யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
என்ன மாப்ள அந்த இடத்துல காலு காத்து வாங்குது போல.
ஆதி, விளையாடுற நேரமா இது? என்னடா இதெல்லாம் கட்டில உடைச்சு வச்சிருக்க?
அக்கா அக்கா வச்சேன்னு பாக்குறேன், கடுப்ப கிளப்பாம இங்கிருந்து போயிரு.
டேய், நைட் நேரத்துல இப்படி கட்டில உடைச்சு வச்சிருக்க?
அதானே மச்சான், நல்லா ஸ்ட்ராங்கான கட்லாச்சி, எப்படி உடைஞ்சிச்சு?
அதாண்டி எனக்கும் தெரியல. யோ மச்சான், நின்னு பாத்துட்டு பல்ல கட்டிட்டு இருக்கான், தூக்கி விடுறான். மாப்ள எனக்கும் உன்னை தூக்கி விடணும்னு தோணுது, ஆனா என் கை கொஞ்சம் பிஸியா இருக்கு பாரு, கூலிங் கிளாஸ் பிடிச்சிட்டு இருக்கேன். ஐயோ நேரம் பார்த்து பழி வாங்குறியா, ஒழுங்கா தூக்கி விடியா, கையை கொடு. முடியவே முடியாது, எத்தனை வாட்டி என்ன வெறுப்பேத்தின அனுபவிடா. ஐயோ பழி வாங்குற நேரமாயா இது, கையை பிடிச்சு தூக்கி விடியா. சாரி மாப்ள, என் கை ரொம்ப பிஸியா இருக்கு. மவனே எந்திரிச்சு வந்தனவே உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். எங்க எந்திரி பார்க்கலாம். ஆ ஐயோ அம்மா முடியல. ஏய் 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 இடுப்பு புடிச்சுக்குச்சு, தயவு செஞ்சு என்ன தூக்குடா. பாத்தியா டா போட்டு பேசுறேன், இப்ப கூட என் மேல உனக்கு மரியாதையே இல்ல, நீ இப்படியே கடை. மாம்சு நான் மட்டும் எந்திரிச்சு வந்தேன் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், தூக்கி விடியா. அப்ப இனிமே என்னை எங்க பார்த்தாலும் மரியாதையா பேசுவேன்னு சொல்லு, நான் உன்னை தூக்கி விடுறேன்.
ஏங்க பழி வாங்குற நேரமா இது? தூக்கி விடுங்க, பாவம் என் தம்பி.
ஐயோ என்னை பார்த்தா பாவமா இல்லையா, இடுப்பு வலிக்குது எந்திக்க முடியல, தூக்கி விடு. துளி கூட பாவமா இல்ல. அதனால இப்ப நீ என்ன பண்ற மாம்சு, என்ன தூக்கி விடு அப்படின்னு மரியாதையா கேளு, தூக்கி விடுறேன். ஏன் புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுற மாதிரி எப்ப பார்த்தாலும் என்கிட்ட இப்படி வம்பு கட்டிட்டு இருக்க, என்ன தூக்கி விடியா. ஏ பொண்டாட்டி, நான் தான் கீழே விழுந்த அதிர்ச்சியில வாய் பொளந்துட்டு கிடக்குறேன், நீ என்னடி வேடிக்கை பார்த்து நிக்கிற, நீ அதை தூக்கி விடுடி.
அது வந்து மச்சான், நல்ல வேளை நான் இந்த கட்டில உட்காரல, இல்லைன்னா எங்க அது என்ன இருக்கும். அப்பாடா தப்பிச்சேன். சரி சரி, ரொம்ப சீன் போடாதீங்க, எந்திரிங்க.
என்னது சீன் போடுறனா? ஏய் உண்மையாவே இடுப்பு பிடிச்சுக்கிச்சு, யாராவது என்ன பிடிச்சு தூக்கி விடுங்க.
பங்கு, என் புருஷன் பாவம், கையை பிடிச்சு தூக்கி விடுங்க.
சரி சரி தூக்கி விடுறேன், ஆனா ஒரு கண்டிஷன், இனிமே ஆதி என்ன மாமான்னு மரியாதையோட கூப்பிடணும், அதை விட்டுட்டு சும்மா கண்டபடி கலாய்க்க கூடாது. சரி ஐயோ தூக்கி விடியா.
இந்த ரெண்டுக்கும் என்னதான் ஆச்சோ தெரியல, ஒண்ணுக்கு ஒண்ணு பொருந்தவே மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்குதுங்க.
<laughs> பார்த்து உட்கார்றா, மறுபடியும் உடஞ்சு உள்ள போயிருப்போது. அப்பாடா தூக்கி விட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஆமா கையில எதுக்கு இந்த கூலிங் கிளாஸ், அதுவும் நைட் நேரத்துல? ஸ்டைல்ஸ் மாப்பிள ஸ்டைல்ஸ். ஐயோ நீலாம் காலேஜ் பிரின்சிபலா, ஏன்யா இப்படி மாறிட்ட? அது ஆடுற மாட்ட ஆடி கறக்கணும், பாடுற மாட்ட பாடி கறக்கணும், ஓடுற மாட்ட ஓடி கறக்கணும். லூசு மாதிரி எதையோ பேசிக்கிட்டு. யோ என்னென்ன விஷயத்த சொல்லியா? அது வந்து எப்ப பார்த்தாலும் வெறுப்பேத்திட்டே இருக்கியா, அதான் ஒன்னு நான் கொஞ்சம் வெறுப்பேத்தலாம் நினைச்சேன், அதுக்குன்னு இப்படியா கீழே விழுந்த நேரமா பார்த்து பழி வாங்குற? ச்சே நீலாம் மனுஷனே இல்ல.
என் பங்கு, எனக்கு ஒரு டவுட், என் மச்சான் இங்க கீழே விழ போறது உங்களுக்கு எப்படி தெரியும்? இல்ல கரெக்டா உள்ள வந்திருக்கீங்க?
ஆமால, நானும் கேட்கணும்னு நினைச்சேன், ஆதி விழ போறாங்கிறது உங்களுக்கு எப்படி முன்னாடி தெரியும்?
அது அது வந்து நேத்து கடவுள் வந்து என் கனவுல சொன்னாரு.
எப்படி எப்படி நான் இங்க விழ போறேங்கிறத உன் கனவுல கடவுள் வந்து சொன்னாரு, இதை நாங்க நம்பணும். ஆதி, நீ நம்புறா நம்ப, நம்பாட்டி போ. ஏதோ சத்தம் கேட்டுச்சுன்னு வந்தேன், அவ்வளவுதான். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல.
எனக்கு என்னமோ நீங்க முழிக்கிற மொழியை பார்த்தா உங்க மேலதான் டவுட்டா இருக்கு.
அட என்ன கையல்மா, இவங்க தான் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு இப்படிலாம் என்ன பேசுறாங்கன்னா நீமா நான் இப்படி பண்ணிருப்பனா? ஐயா உள்ள வரலாமா? அப்பாடா முனுசாமி வந்துட்டான். அப்படியே பிரச்சனையை டைவர்ட் பண்ணிட வேண்டியதான். ஆ வாங்க முனுசாமி. ஆதி ஐயா என்னாச்சு இப்படி கிடக்குறீங்க? அட அது ஏன் முனுசாமி கேக்குறீங்க? கட்டில உட்காந்து டப்புன்னு உடஞ்சு உள்ள போயிருச்சு. ஐயோ நட்டு போல்டெல்லாம் கழட்ட சொல்லி கிருஷ்ணா ஐயா தான் சொன்னாரு, நான் தான் கழட்டி வச்சேன். உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேயா. என்ன கிருஷ்ணா ஐயா, நீங்க ஆதி ஐயா கிட்ட சொல்லிருக்கலாம்ல. பாவம் நீங்க மறந்ததுனால பாருங்க இப்படி கீழே விழுந்து வாரி கிடக்குறாரு. சரி லேசா ஏதாவது அடிபட்டு இருந்தா சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம். அண்ணே ஹாஸ்பிட்டலுக்குலாம் போக வேண்டாம், ஒரு ஆம்புலன்ஸ் வர சொல்லுங்க. ஆம்புலன்ஸா? எதுக்கையா? அந்த அளவுக்கு உங்களுக்கு முடியலையா? எனக்கு இல்லைண்ணே, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒருத்தனுக்கு முடியாம போக போகுது, அவனுக்கு. மாப்பிள்ள நான் ஏதோ சொல்ல மறந்துட்டேன், அதான் முனுசாமி என்ன சொன்னாரே, நான் மறந்துட்டேன்டா. நான் இப்ப அடிக்கிற அடியில உனக்கு இனிமே எதுவுமே மறக்காது.
ஏங்க யாருங்க இப்படி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பா? ச்சே, என்னால வெளியே தலை காட்டவே முடியல. போற இடத்துல எல்லாம் இதைத்தான் கேக்குறாங்க.
இத்தனை நாள் காப்பாத்தி வச்சுட்டு இருந்த மரியாதைய ஒரே நாள்ல உடைச்சிட்டானுங்க. எனக்கு வேற டிரான்ஸ்ஃபர் போட்டுருக்கானுங்க, என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல.
ஏங்க கொஞ்ச நாள் நீங்க ஒன்றும் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். ச்சே, என்னாலேயே வெளியே போகவே முடியல. யாரை பார்த்தாலும் எவ்வளவு பார்த்தாலும் இதைத்தான் கேக்குறாளுங்க.
என்னை மாட்டி விட்ட அந்த டாக்டரை நான் சும்மாவே விட மாட்டேன். கூட 4 காலேஜ் பசங்க பேரும் அடிபட்டுச்சு, ஆனா யாரும் தான் கண்டுபிடிக்க முடியல. யாரா இருந்தாலும் சரி, அவனுங்களுக்கு என் கையில தான் முடிவு. ரெண்டும் இன்ச்சு தின்ன மங்கி மாதிரி மூஞ்ச வச்சுட்டு உட்காந்துருக்கு. கொஞ்ச நேரம் வெறுப்பேத்துவோம்.
அடடி வாங்க மருமகனே, எப்போ வந்தீங்க?
இப்பதான் ஆண்டி. அங்கிள் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டேன், மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். எவனே தெரியல தம்பி, என் மேல இப்படி ஒரு பழியை சுமத்திருக்கானுங்க. ஆனா என் மேல பழி போடுறவங்க மட்டும் நான் சும்மாவே விட மாட்டேன். அட என்ன அங்கிள் பழின்னு சொல்றீங்க? அவங்க தான் ஆதாரபூர்வமா நிரூபிச்சிருக்காங்களே. தம்பி நீங்க அதை பார்த்துட்டு முடிவு பண்ணாதீங்க, அதெல்லாம் வெறும் கிராபிக்ஸ், அது நானே இல்ல. அட பாவி, சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்ததே நான் தான், என்கிட்ட இப்படி நடிக்கிறான். இவன் மேல பெரியவர்னு ஒரு மரியாதையாவது இருந்துச்சு, ஆனா இப்போ அது கூட இல்ல. ஓ அப்படியா அங்கிள், சரி விடுங்க, கோவப்படாதீங்க. உங்க மேல போட்ட பழிய ஏதாவது பெனாயில் போட்டு தொடச்சு எடுத்துடலாம். என்ன தம்பி சொன்னீங்க? புரியல. உங்க மேல போட்ட பழிய பொய்ன்னு நிரூபிச்சிடலாம் அங்கிள், நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. சரிங்க தம்பி, நீங்களாவது எனக்கு ஆதரவா இருக்கீங்களே, சந்தோஷம்.
அப்புறம் தம்பி, மத்தவங்கள மாதிரி நீங்களும் எங்களை தப்பா நினைச்சிட்டு மகாவை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிடாதீங்க.
<laughs> ரெண்டும் பைத்தியம். மகாவை கட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளோ வேலை இறங்கி பார்த்துருக்கேன். இதுக்கு அது தெரியாம என்கிட்டயே வந்து பேசிட்டு இருக்கு.
ஆமா தம்பி, நாங்களே ஏற்கனவே உடஞ்சு போயிருக்கோம். நீங்க வேற இதை நம்பிக்கிட்டு என் பொண்ணை மட்டும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிடாதீங்க. அப்புறம் நாங்க உசுரையே விட்டுருவோம். தயவு செஞ்சு முதல்ல ரெண்டு பேரும் அதை பண்ணி தொலைங்க. ச்சே, இருக்கிறவங்க உசுரெல்லாம் எடுத்துக்கிட்டு இவங்க உசுரை விட போறாங்களா?
தம்பி, நியூஸ் பார்த்துட்டு தங்கம் எதுவும் சொல்லலையே?
இல்ல ஆண்டி, அவங்க உங்க ஃப்ரெண்டாச்சே, உங்களை போய் தப்பா நினைப்பாங்களா? அவங்களும் உங்களை மாதிரி தானே.
எங்கள மாதிரினா புரியல தம்பி.
இல்ல ஆண்டி, உங்க ஃப்ரெண்ட் இல்ல, உங்களை புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஓ, அப்படி சொல்ல வந்தீங்களா? ஆ சரி தம்பி.
சரிங்க ஆண்டி, உங்க ரெண்டு பேரையும் பார்த்து கொஞ்சம் வெறுப்பேத்திட்டு போலான்னு வந்தேன். எனக்கு இதுக்கு மேல இங்க நின்னா போர் அடிக்குது, நான் கிளம்புறேன்.
என்னது வெறுப்பேத்திட்டு போலான்னு வந்தீங்களா?
அட நாயே, இப்படியே உளர்வ. நான் வெறுப்பேத்த வந்தேன் சொன்னேன். ஆண்டி, உங்களுக்கு காது கொஞ்சம் கேட்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். நல்ல டாக்டரை பாருங்க. உங்களை பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்னு சொல்ல வந்தேன். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. சரி ஆண்டி, சரி அங்கிள், நான் வரேன்.
அப்பாடா, நல்ல வேலைங்க, மாப்பிள்ளை எதுவும் தப்பா நினைக்கல. நினைச்சிருந்தா நம்ம பொண்ணோட நிலைமை.
ஆமாடி, சீக்கிரம் இந்த நிலைமையை சரி பண்ணணும். நான் தப்பு பண்ணிட்டேன் தான், ஆனா அதை காட்டி கொடுத்தவன சும்மாவே விட மாட்டேன். என் போலீஸ் யூனிஃபார்ம் திரும்ப போடும்போது அவனுக்கு இருக்கு.
வாரத்துல ஒரு நாள் லீவ் விட்டுட்டா போதும், உடனே டிவி போன். இதை விட்டா வேற உனக்கு எதுவுமே தெரியாதுல. நான் தான் சொல்லிட்டேன், கொஞ்ச நேரம் வெளியே விளையாடு, இல்லைன்னா பிரியாத்த வீட்டுக்கு கூட்டு போறேன், அங்க பாப்பா கூட போய் விளையாடு. உன் இஷ்டத்துக்குலாம் ஆட முடியாது. அடியே, என்கிட்ட வாய் காட்டுனவை, வாயில இருக்கிற நாலு பள்ளையும் தட்டி கையில எடுத்துருவேன். போடி போ, அந்த ஆள் பெரியவர் கூட்டிட்டு வந்ததும் அப்படியே நான் பயந்து நடிக்கிறேன். போடி. அப்பா ஆள பரவாயில்ல, அப்படியே அந்த ஆள் வந்ததும் நான் பயந்து நடிக்கிறேன். ஆளை கூப்பிட போறான். ஏனடி என்னை மிரட்டுறதுக்கு அடியால கூட்டிட்டு வந்துட்டு போல?
<laughs> ஏண்டி
ஏங்க நீங்களே நியாயத்தை கேளுங்க. எப்ப பார்த்தாலும் டிவி போன், இதை விட்டா இவளுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. வெளியே கொஞ்ச நேரம் பசங்களோட விளையாட விட்டா சண்டை போட்டுட்டு தான் உள்ள வரா.
குழந்தைங்கன்னா அப்படிதாண்டி இருக்கும். இதுக்கு எதுக்கு இப்படி கோவப்படுற? நீ குழந்தைய அவ குழந்தையானே தெரியல. ரெண்டு பேரும் இப்படி மல்லு கட்டிட்டு நிக்கிறீங்க.
பாத்தீங்களாங்க குழப்ப, என்ன பார்த்து வாயடின்னு சொல்றா.
என் பொண்ணு கரெக்டா தானே சொல்றா.
அதிதி சொல்றத ஒழுங்கா கேட்டுக்கோ. டிவிலாம் போட முடியாது, புக் எடுத்து படி, டாய்ஸ் எடுத்து விளையாடு, அப்புறம் கலர்ஸ்லாம் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்து கலரிங் பண்ணு. அதெல்லாம் முடியாது, டோரா புஜிலாம் அப்புறம் பாத்துக்கலாம். உங்ககிட்ட கத்தி கத்தி என் சீவனே போகுதுடி.
அப்ப கத்தாத.
உங்களுக்கு என்ன, எப்ப பாரு பொண்ணுக்கே சப்போர்ட்.
ஏ பொண்டாட்டி, அப்படிலாம் இல்ல. இப்படி உன்னை பார்க்கும்போது நான் தான் சொல்றேனே, அவ குழந்தையா நீ குழந்தையானே தெரிய மாட்டேங்குது. ரெண்டு பேரும் மல்லு கட்டிட்டு இருக்கிற சவுண்டு அங்க தெருமுனை வரை கேக்குது. சாட்டர்டே சண்டே 2 நாள் தானே லீவு, அவகிட்ட ரிமோட் கொடு, பாவம் ஏதாவது பார்த்துட்டு போட்டு என் தங்கம்.
ஓ அப்படியா? இந்த ரிமோட் படி, நீயே டிவி ஆன் பண்ணிக்கோ. எத்தனை தடவை சொல்லி கொடுத்துருக்கேன், இதெல்லாம் தெரியாது. சேனல் மாத்த கூட தெரியாது. 1 2 3 சொல்ல சொன்னா அதுவும் வராது. இங்க குடி, நானே ஆன் பண்றேன்.
ஐயோ பாவம் என் பொண்ணு உன்கிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கிறா.
அதானி, உங்களுக்கு என்ன பார்த்தாலும் பாவமா தெரியாது.
சரி சரி, கோச்சு காத்திரி பொண்டாட்டி, நீயும் பாவம் தான்.
பாத்தீங்களாங்க நக்கல, இவளுக்கு நான் டிவி போட்டு விடணுமா?
ஏய் ரொம்ப பண்ணாதிரி, போட்டு விடு.
பிரபல நம்பர் 1 ஜவுளி கடையில் பெண்கள் துணி மாற்றும் அறையில் கேமரா வைத்து பல பெண்களிடம் பண மோசடி. சத்யாவோட போட்டோவோட வந்திருக்கு. இதில் முக்கிய குற்றவாளியாக இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் கைது. சூப்பர், இவனுங்களுக்குலாம் தேவைதான். இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ஏங்க ஏங்க இத பாருங்களேன், இந்த நியூஸை பாருங்க. அப்பாடா, ஒரு வழியா இவனுங்களாம் மாட்டிக்கிட்டானுங்க.
அதுக்கு எதுக்கு நீ இவ்வளவு சந்தோஷப்படுற?
இல்லைங்க, எத்தனை பொண்ணுங்க கிட்ட இப்படி ஏமாத்தி பணம் பறிச்சிருப்பாங்க. அதான் இவனுங்களாம் மாட்டினதும் மனசுக்கு அவ்வளோ நிம்மதியா இருக்கு. அட இவ ஒருத்தி டோரா புஜ்ஜி மிளகா பஜ்ஜின்ட்டு. ஹே கொஞ்ச நேரம் வாய் மூடுறி, நான் எவ்வளவு ஹாப்பியா இருக்கேன்.
நித்யா, எங்கேயோ நடந்த நியூஸ்க்கு நீ எதுக்காக இவ்வளவு சந்தோஷப்படுற?
அது அது வந்துங்க, இது பொண்ணுங்க விஷயம் பாத்தீங்களா? அதுவும் இல்லாம இதோ இவன் இருக்கானே, இவன் சரியான ஆளு. காலேஜ் படிக்கும் போதே சரியான பொம்பளை பொறுக்கி. இவன் இந்த விஷயத்துல மாட்டி இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ அவ்வளவுதானா?
அவ்வளவுதானான்னு கேக்குறாரு. ஒருவேளை நடந்தது அவ்வளவும் தெரிஞ்சிருக்குமோ? ஆனா வாய்ப்பு இல்லையே, யார் பேருமே வெளியே வரல. இவனுங்களும் மாட்டிட்டானுங்க. இப்பதான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஏங்க அவ்வளவுதானான்னு கேக்குறீங்க?
ஒரு நியூஸ்க்கு இந்த அளவுக்கு சந்தோஷப்படுறியே, அதான் கேட்டேன்.
அது வந்து ரகு, இந்த சமுதாயத்துல ஒரு சின்ன பெண் குழந்தைக்கு கூட இப்பெல்லாம் பாதுகாப்பே இல்லை, என்னென்னமோ நடக்குது. ஆனா அதுல ஒரு சிலர் இப்படி மாட்டிடுறாங்களே, அதை நினைச்சு சந்தோஷப்படுறேன். தப்பு பண்ற எல்லாருக்கும் இந்த மாதிரி தண்டனை கிடைச்சிட்டா யாரும் திரும்ப தப்பே பண்ண மாட்டாங்க.
அதுவும் கரெக்ட் தான். சரி, நீ ஹாப்பியா இருக்கல, எனக்கு அதுவே போதும்.
அட இருடி வைக்கிறேன். அப்பாடா, ஒரு வழியா ப்ராப்ளம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
நல்ல வேளை இந்த கேஸ் விஜயகுமார் ஐபிஎஸ் கைக்கு போனதுனால நம்ம பேரும் ஸ்டூடெண்ட்ஸ் நேமும் வெளியே வரல.
அடி அதான் போட்டு விட்டுட்டாங்க, உட்கார்ந்தது பாருடி. ஏங்க உங்களுக்கு ஏதாவது இன்னைக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்கா? எனக்கு இருக்கு, நான் நல்ல ஸ்வீட்டா செய்யறேன்.
ம் சரிடா, நான் டியூட்டிக்கு டைம் ஆச்சு, கிளம்புறேன்.
ம் சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. அப்புறம் நைட்டு சீக்கிரம் வந்துருங்க. அண்ட் எனக்கு பிடிச்ச ஹல்வாவும் வாங்கிட்டு வந்துருங்க.
ம் பாரா.
உந்தன் காலில் மெட்டி போல் கூட நடப்பேன், உந்தன் கண்ணுக்குள் கண்ணீர் போல் காவல் இருப்பேன். மாலை சூடி தோலில் ஆடி கைத்தொட்டு மெய்த்தொட்டு உன்னில் என்னை கரைப்பேன்.
ஏய், இங்க என்னடி பண்ற? ஆமா, இந்த டைம்ல நீ எந்திரிக்க கூட மாட்டியே.
இன்னைக்கு நான் என் அத்தையை இம்ப்ரெஸ் பண்ண போறேன்.
என்னது, உங்க அத்தை இம்ப்ரெஸ் பண்ண போறியா? உங்க அத்தை யாரடி?
ஏங்க, உங்களுக்கு என்ன மூளை குழம்பிருச்சா என்ன? எங்க அத்தனை யாரு? உங்க அம்மா தான்.
ஓ, அவங்கள எதுக்கு இம்ப்ரெஸ் பண்ணணும்? ஆல்ரெடி உன்னை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே.
பிடிக்கும் தான், ஆனா ஒரு சின்ன பொண்ணாவே என்ன பார்த்திருப்பாங்க. அவங்க முன்னாடி நான் ஒரு சிறந்த மருமகள்னு நிரூபிக்க வேணாம்.
ஆல்ரெடி அவங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்டி. இதெல்லாம் நீ பண்ணணும்னு அவசியம் இல்ல.
அவங்களுக்கு என்ன பிடிக்கும் தான், அதான் சொன்னனே, என்ன ஒரு சின்ன பொண்ணாவே பார்த்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நான் சிறந்த மருமகள்னு நிரூபிச்சு காட்ட வேணாம்.
சரி, அப்புறம் உன் இஷ்டம், உனக்கு தோணுறதை பண்ணு. சரி, சிறந்த மருமகள்னு காட்டுறதுக்கு என்ன பண்ணி வச்சிருக்க? நானும் உன்னை ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன். இந்த துளசி மடத்தை பார்த்துட்டு நின்றுட்டே இருக்க.
ஓ அதுவா, இந்த துளசி மடம் காலியா இருந்துச்சு, இதுல துளசியை வச்சு அதுக்கப்புறம் நான் சாமி கும்பிட்டா அவங்க இம்ப்ரெஸ் ஆயிருவாங்கல்ல. எப்படி ஐடியா சூப்பரா?
ஆமா, இந்த ஐடியாவை நீயா யோசிச்சியா இல்ல உனக்கு வேற யாராவது சொல்லி கொடுத்தாங்களா?
அது நேத்து எப்படி இம்ப்ரெஸ் பண்றதுன்னு பாலா கிட்ட தான் டிப்ஸ் கேட்டேன். அவன் தான் எனக்கு இவ்வளோ ஐடியாவும் சொல்லி கொடுத்தான். எப்படி இருக்கு ஐடியா?
நினைச்சேன் இந்த மாதிரி கேவலமான ஐடியாலாம் அவன் மண்டக்குள்ள இருந்து தான் உதிக்கும். சரி மகா, ஐடியாலாம் ஓகே, அதுக்காக எதுக்கு இதை கையில எடுத்து வச்சு நிக்கிற?
ஏங்க, இந்த மடம் மட்டும் தான் இங்க இருந்துச்சு, துளசி இல்ல. அதான் தேடி போய் துளசி எடுத்துட்டு வரேன்.
ஓ, ஆனா அதுக்கு துளசியில எடுத்துட்டு வரணும், இதை எடுத்துட்டு வந்திருக்க.
இதுதாங்க துளசி, இது கூட தெரியாதா அம்மாக்கு?
மக்கா, அடியே இது.
ஏங்க அமைதியா இருங்க, ஆன்ட்டி வராங்க. நீங்களும் நானும் பேசுறத பார்த்துட்டு தப்பா எடுத்துக்க போறாங்க. அவங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்கல்ல நம்ம ரெண்டு பேரும் கண்ட்ரோலா இருக்கணும்னு.
இல்லடி, நான் சொல்ல வர்றது கேளு.
நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்றேன்ல, அமைதியா இருங்க. ஆன்ட்டி வந்துட்டு இருக்காங்க, அப்புறம் உங்களோட சேர்த்து என்னையும் தப்பா நினைச்சிருவாங்க. அதுக்காக தான் சொல்றேன், நான் ஒரு சிறந்த மருமகள்னு பேர் வாங்க வேணாம்.
இல்லடி, நீ கையில வச்சிருக்கிறது.
ஏங்க பேசாதீங்க. என்ன பாலா, நீ மட்டும் வந்திருக்க, ஆன்ட்டி காணோம்.
அவங்கள வர சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அம்மா, எல்லாம் பக்கா தானே?
ஆ, அதெல்லாம் பக்காதான். அட என்ன பாலா, ஏதோ அவசரம்னு கூப்பிட்ட?
அது வந்து அத்தை, மகா உங்களுக்காக உங்க ஃபேமிலி நல்லதுக்காக துளசி மடத்தை சுத்தி வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கா. அதான் உங்ககிட்ட காட்டுறதுக்காக கூப்பிட்டேன்.
அட அப்படியா, நல்ல விஷயம்தான். ஆனா தங்கம், நீ துளசி மரத்தை சுத்தி வந்து சாமி கும்பிடணும்னு நினைச்சதெல்லாம் சரிதான்டா. ஆனா இது புதினா. என்னது புதினாவா? ஆனா நல்லா வாசமா இருந்துச்சே. அட ஆமாடா, இன்னைக்கு கறிச்சோறு ஆக்கிறதா பேசிட்டு இருந்தாங்க. இதை எடுத்துட்டு போய் நான் சமையலுக்காவது யூஸ் பண்ணிக்கிறேன்.
ஏன் பாலா உருப்படியா ஒரு ஐடியா கொடுக்குறியா? இப்ப பாரு எப்படி ஃபிளாப் ஆயிடுச்சுன்னு.
என் மகா, உனக்கு புதினாக்கும் துளசிக்கும் கூடவா வித்தியாசம் தெரியாது?
எனக்கு எப்படி தெரியும்? நான் போய் காவியா மாட்ட கேட்டேன், எது நல்லா வாசமா இருக்கோ அதுதான் துளசின்னு சொன்னாங்க. இதுதான் மோந்து பார்த்து நல்லா வாசமா இருந்துச்சு.
உனக்கு போய் ஐடியா கொடுத்தல, என்ன சொல்லணும்?
சரி சரி விடு, காதல்ல இதெல்லாம் சாதாரணம். அப்புறம் என் மாமியாரை கரெக்ட் பண்றதுக்கு இன்னொரு ஐடியா கொடு.
தாயே, உனக்கு தெரிஞ்சதை பண்ணி நீயே சமாளிச்சுக்கோ, என்ன ஆள விடுமா?
ஓவரா பல்ல கட்டாதீங்க. உங்களை சொல்லணும், ஆன்ட்டி வர்றதுக்கு முன்னாடி இது துளசியில புதினான்னு ஒரு தடவையா சொல்லிருக்கலாம்ல.
நான் தான் எத்தனை தடவை சொல்ல வந்தேன், நீ தான் தடுத்துட்ட.
மகா மகான்னு வார்த்தைக்கு 100 தடவை சொல்றதுக்கு பதிலா இது துளசியில புதினா அப்படின்னு ஒரு தடவை சொல்லியிருந்தீங்கன்னா நான் இப்படி அசிங்கப்பட்டிருக்க மாட்டேன்ல. எல்லாம் உங்களை சொல்லணும்.
ஏய், நீ அவனும் பிளான் பண்ணி சொதப்புனதுக்கு நான் என்னடி பண்ணுவேன்?
இல்ல இல்ல, நீங்க தான் வேணும்னே இப்படி பண்றீங்க. என்னதான் நீங்க கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்சாலும் எல்லாரும் சேர்ந்து நடத்தி வைக்க போறாங்க. அது உங்களுக்கு பிடிக்கல, அதானே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏய், அப்படிலாம் இல்லடி.
அப்படிதான். ஹலோ, நான் இப்ப கோமா போவேன், நீங்க என்ன வந்து சமாதானப்படுத்தணும்.
என்ன சமாதானப்படுத்தணுமா?
ஆமா, நமக்கு தான் கல்யாணம் ஆக போதே. நம்ம அடிக்கடி சண்டை போட்டா யார் வந்து முதல்ல சமாதானப்படுத்துறதுன்னு பிரச்சனையே இருக்கக்கூடாது. நீங்க தான் வரணும். இப்ப நான் கோச்சிட்டு போவேன், நீங்க வந்து என்ன சமாதானப்படுத்தணும். என்ன வருவீங்களா மாட்டீங்களா?
தனநானானா, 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 நானானானா.